يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும். அந்நிலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் நிறையட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்பான ஜிடிஎம் நேயர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கருணையினால் ரமலானை மிக சிறப்பான முறையில் நாம் கழித்தோம். அதற்கு பிறகு ஷவ்வாலுடைய மாதம் முழுவதும் மிக மகிழ்வான முறையில் அதை பெருநாளாக நாம் கொண்டாடினோம். இப்பொழுது துல்கஅதா மாதம் பிறந்திருக்கின்றது. இன்று பிறை ஐந்து. இந்த துல்கஅதா மாதத்தினுடைய சிறப்புகளை நம்மில் பலரும் அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம், அல்லது அறிந்து கொண்டு அது பற்றிய முறையான நற்செயல்களில் நாம் ஈடுபடாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அது பற்றிய சில விளக்கங்களை G T M global Tamil Muslim media சார்பாக உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இதை நீங்களும் பார்த்து கேட்டு அதை மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பி அவர்களும் இதை கேட்டு பயன்படு பயன்பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டுமாய் நான் அன்பு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என் இனிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புமிக்க ஜிடிஎம் நேயர்களே, வரலாற்று சிறப்புமிக்க துல்கஃதா மாதம் இது மாதங்களில் பதினொன்றாவது மாதமாக அல்லாஹ் இதை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். காயிதா காயிது என்றால் உட்காருவது. அதாவது அல்லாஹ் இந்த உலகத்தில் வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து மாதங்களை அவன் படைத்து அதில் சிறப்புமிக்க புனித மாதங்களாக நான்கு மாதங்களை அவன் ஏற்படுத்தினான். அதில் ஒரு மாதம் தான் துல்கஃதா மாதம். அதற்கு அடுத்து வரக்கூடியது துல்ஹஜ்ஜுடைய மாதம். அதற்கு அடுத்து முஹர்ரம் மாதம், வருடத்தின் முதல் மாதம். இடையில் வரக்கூடிய ஒரு மாதம் ரஜபு மாதம். இந்த ரஜபு மாதம், முஹர்ரம் மாதம், துல்ஹஜ், துல்கஅதா நான்கு மாதங்களும் அல்லாஹு சுப்ஹானஹு தாலாவால் தடை செய்யப்பட்ட மா மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தடை செய்யப்பட்டது என்றால் போர் செய்வதற்கு குறிப்பான தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம், பாவங்களும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் மற்ற மாதங்களில் நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை விட இது மிக கொடுமையானது என்று அல்லாஹ் குறி குறிப்பிடுகின்றான். அப்படி அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட மாதத்தில் தவறு செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள், அவனது தடையை மீறியவர்கள், அவனது உத்தரவுக்கு மாறு செய்தவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நிலைக்கு மாறிவிட்டார்கள் என்பதை அல்லாஹ் தன் அருள்மறையில் பதிவு செய்கின்றான். ஃபகஐயின் மின் கரியத்தின் அகலக்கினாஹா வஹிய வாலிமத்துன் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா வ பிஇரின் முஅத்தலத்தின் வ கஸ்ரின் மஷீத் என்று குறிப்பிடுகின்றான். நாம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இதை நாம் பார்த்து கொள்ளலாம். அநியாயம் செய்த எத்தனையோ ஊர்க்காரர்களை நாம் அழித்திருக்கின்றோம். அவற்றின் முகடுகள் மீது அவை விழுந்து கிடக்கின்றன. எத்தனையோ கிணறுகள் பாழடைந்து கிடக்கின்றன. எத்தனையோ வலுவான மாளிகைகள் பாழ்பட்டு இடிந்து போய் கிடக்கின்றன என்று அவன் பதிவு செய்கின்றான். அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு விதியாக்கி வைத்திருக்கின்றானோ, எதையெல்லாம் நமக்கு கடமையாக்கி வைக்கின் வைத்திருக்கின்றானோ அவைகளை அவன் புனிதமாக்கிய மாதங்களில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அவனுடைய உத்தரவு. அவன் எதையெல்லாம் நமக்கு விதியாக்கி வைத்திருக்கின்றானோ அதை நாம் செயல்படுத்த வேண்டும். ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தனது வாழ்நாளில் செய்த நான்கு உம்ராக்களையும் இந்த துல்கஅதா மாதத்தில் தான் செய்திருக்கின்றார்கள் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பை தருகின்றது. அதே நேரத்தில் ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது அது ஒரு ஹஜ்ஜி செய்த நன்மையை நாம் தருகின்றோம் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப் என்று அவன் பதிவு செய்கின்றான். அல்லாஹ் எவைகளெல்லாம் அவன் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றானோ அவைகளை நீங்களும் கண்ணியப்படுத்தி வைக்க வேண்டும். யாரெல்லாம் அவைகளை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்கள் மின் தக்வல் குலூப், நிச்சயமாக இறை பக்தி நிறைந்தவர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகின்றான். இந்த துல்கஅதா மாதத்தினுடைய நிகழ்ந்த பல சம்பவங்கள், சரித்திரங்கள் இருக்கின்றன. குர்ஆனிலும் அவை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குர்ஆனில் இருக்கக்கூடிய சரித்திரம் மிக முக்கியமான அங்கம் வகிக்கின்றது. ஒரே ஒரு சரித்திரத்தை கூட அவன் மீண்டும் மீண்டும் கூட அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்கின்றான் வேறு வேறு விதமாக. காரணம் என்னவென்றால், உலகம் தோன்றிய காலம் முதற்கொண்டு வரலாறும் உருவாக ஆரம்பித்து விட்டது. எனவே வரலாற்று கலை என்பது உலகில் முக்கியம் வாய்ந்த ஒரு கலை. எது நிகழ்ந்ததோ அதை பதிவு செய்து வைத்துக்கொண்டு பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தினருக்கு அது பாடமாக படிப்பினையாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் வரலாறுகள் பதிவு செய்யப்படுகின்றன. இன்றைக்கெல்லாம் வரலாறுகளில் பொய்களை புகுத்தி வைத்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய வரலாறுகள் என்றால் சொல்ல வேண்டியதே இல்லை. அவர்களுக்கு பிடிக்காத வரலாறுகள் என்றால் அதில் பொய்களையும் புனைவுகளையும் உள்ளே சொருகி வைத்து இவைகளெல்லாம் வரலாற்றில் நிகழ்ந்தவை என்று குறிப்பிடுகின்றார்கள். உண்மையில் வரலாற்றின் மூலமாக மனித அறிவு ஆகிறது, அது வளர்ச்சி அடைகின்றது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக பல படிப்பினைகளையும் அது உள்ளடக்கி இருக்கின்றது. ஷவ்வால், துல்காதா ஆகிய இந்த இரண்டு மாதங்களுக்கு மத்தியில் உள்ள மாதமான துல்காதா மாதம், இந்த மாதம் பற்றி நம்மில் அதிகமாக நாம் பேச பேசுவதில்லை. காபத்துல்லாவில் ஹாஜிகள் காபத்துல்லாவை நோக்கி லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற தக்பீர் முழக்கத்தோடு அவர்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்தை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய ஒரு காலம் அது இந்த துல்கஅதா மாதத்தில் துவங்குகின்றது. அதைவிட மிக முக்கியமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் இந்த உலகத்தில் முதன் முதலில் காபாவை அவர்கள் கட்டினார்கள். இந்த உலகத்தில் தோன்றிய முதல் பள்ளிவாசல், இறை இல்லம், அல்லாஹ்வுடைய வீடு காபத்துல்லா. அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டியது இந்த துல்காயதா மாதத்தில். அதற்கு பிறகு நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய பெருவெள்ளத்தில் அது சிதைந்து விட்டது. அதற்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அதே இல்லத்தில் அதே இடத்தில் கஅபத்துல்லாவை மீண்டும் புனரமைத்து அவர்கள் கட்டுகின்றார்கள். அவர்கள் கஅபத்துல்லாவிற்கு அஸ்திவாரம் இட்டது இந்த துல்கஅதா மாதத்தின் ஐந்தாம் தேதியில் என்பதை சரித்திரம் பதிவு செய்து வைத்திருக்கின்றது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறும் கூட குர்ஆனில் பதிவு செய்து வைத்து வைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய வேதனை வரும் என்று அவர்கள் எச்சரித்தார்கள். ஓரிரை கொள்கையை நீங்கள் ஏற்று நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுரை சொன்ன பொழுது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மாறு செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எச்சரிக்கை விட்டார்கள், அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை நோக்கி வரும் என்று. ஆனால் அந்த வேதனை வருவதற்கு தாமதமாகி கொண்டிருந்ததனால் அவர்கள் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வந்த ஒரு கப்பலிலே ஏறி பயணம் செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த கப்பல் நின்று விட்டது. கப்பலில் உள்ள எல்லோரும் சேர்ந்து ஆலோசனை செய்து செய்து கூறுகின்றார்கள், தம்முடைய எஜமானனிடமிருந்து அனுமதியின்றி யாரோ இந்த கப்பலில் ஒருவர் இருக்கின்றார் என்று அந்த கப்பலுடைய மாலுமி கூறுகின்றார். எல்லோரும் அதை ஆமதித்து சீட்டு குலுக்கி பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு அந்த கப்பலில் பயணம் செய்த அனைவருடைய பெயர்களையும் இவர்கள் எழுதி குலுக்கி போட்ட பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பெயர்தான் அங்கே வந்தது. உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நான் தான் எனது எஜமானனுக்கு, எனது இறைவனுக்கு நான் மாறு செய்து விட்டேன் என்று சொல்லியவர்களாக அவர்கள் கடலிலே குதித்து விடுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை ஒரு மிகப்பெரிய மீனை அனுப்பி அந்த மீனுக்குள் அதை விழுங்க வைத்து விட்டான். இரவும் பகலுமாக அவர்கள் அந்த மீனின் வயிற்றிலே இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அவர்கள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எனது இறைவாகிய எனது இறைவனாகிய ரப்பாகிய அல்லாஹ் உன் ஒருவனைத் தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் பாவம் செய்தவர்கள் ஒருவனாக மாறிவிட்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். ஏன் இந்த துஆவை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான் என்பதை ரமதான் மாதத்தில் நடந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த சம்பவங்களிலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம்.
நாம் செய்யக்கூடிய பாவங்களில் மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துஆவாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ நாட்கள் மாதங்கள் அவர்கள் மீனின் வயிற்றில் இருந்தார்கள். பின்னர் அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டு கடை கரையின் ஓரத்தில் அவர்கள் அந்த மீன் அவர்களை வெளியாக்கிவிட்டு சென்றது. துல்கஅதா மாதத்தினுடைய பதினான்காம் பதினான்காம் தேதி மிகவும் பலவீனமான நிலையில் அவர்கள் இருந்தார்கள். உடலெல்லாம் சோம்பி போய் அவருடைய உடலெல்லாம் ஈரமாக ஒரு குடலில் மீனுடைய வயிற்றுக்குள் இருந்தால் அது எப்படி இருக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு மீன் உள்ளே இருந்து வெளியில் வந்தால் அது எப்படி இருக்கும்? அதுபோன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் பலகீனமான நிலையில் அவர்கள் அங்கே கிடந்தார்கள். அவருடைய பாதுகாப்பிற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடுத்த இரண்டு நாளில் துல்கஅதா மாதம் பதினேழாம் தேதி ஒரு சுரைக்காய் செடியை வளரச் செய்து அந்த சுரைக்காய் செடியினுடைய இலையில் அவர்கள் கிடந்து சூரிய ஒளி பட்டு அவர்கள் மீண்டும் எழுந்து அல்லாஹ்வின் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்ததாக சரித்திரம் இருக்கின்றது. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தி துல்கஅதா மாதத்தில் நடந்தது தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்திடமிருந்து தப்பி பிழைத்தார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு. நான் தான் இறைவன் என்று இந்த உலகத்தில் தன்னையே கடவுளாக பாவித்து கொண்டு மிகவும் மிகவும் இருமாப்புடன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஃபிரௌனுடைய அழிவு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து சர்வாதிகாரிகளுக்கும் ஒரு பாடமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சரித்திரம். ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அதற்கு பிறகு இஸ்ரவேலிய சமுதாயத்தினருக்கு ஹலால் எது, ஹராம் எது, எதை அவர்கள் செய்ய வேண்டும், எதை அவர்கள் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிட்டு சொல்வதற்காக, விளக்கித் தருவதற்காக ஒரு வேதத்தை நான் உனக்கு வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை முப்பது நாட்கள் நோன்பிருக்கச் செய்தான். அந்த வே அந்த வேதத்தை வழங்குமாறு அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களை இன்னும் ஒரு பத்து நாட்கள் நோன்பு இருக்குமாறு கூறிவிட்டு அவர்களுக்கு தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதத்தை தந்தான். அது ஒரு துல்கஅதா மாதத்தில் நடந்த நிகழ்வுதான். துல்கஅதா மாதம் ஹிஜ்ரி ஐந்து பர்தாவுடைய சட்டம் இறங்கியது. பெண்களெல்லாம் தன்னை மறைத்து கொள்ள வேண்டும், அந்நிய ஆடவர்களிடமிருந்து தன்னை அவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஃபர்தாவுடைய முகத்திரையிட்டு தனது மேனியை அலங்கரிப்பதிலிருந்து, மற்றவர்கள் பார்ப்பதிலிருந்து அதை தடுத்து கொள்ள வேண்டும் என்ற சட்டம் இறங்கியது இந்த துல்காயதா மாதத்தில் தான். ஹிஜ்ரி ஐந்தில் அது இறங்கியது. இன்றைக்கும் அந்த ஃபர்தாவுடைய சட்டத்தை தன்னை மறைத்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை கடந்து இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் எத்தனையோ விதமான ஆபாச உடைகளை அணிந்து கொண்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்தினுடைய சிறப்பு, இந்த மாதத்தில் எந்த தவறுகளும் செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் அறிவுறுத்திய ஒரு செய்தி, அதையெல்லாம் நாம் மீறிக்கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஷவ்வாலுடைய, இந்த துல்காயதாவுடைய நிகழ்ந்த அத்தனை செய்திகளையும் உங்களுக்கு நாம் கொண்டு வந்து தருகின்றோம். சில போர்களும் கூட அங்கே நடந்தது துல்காயதா மாதத்தில் தான். இஸ்லாத்தை வேறறுத்து விட வேண்டும், முஸ்லிம்களை அழித்து விட வேண்டும் என்பதற்காக மக்கத்து குறைஷிகள், மக்கத்து காஃபிர்கள் அவர்கள் சில பல போர்களை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த போர்களெல்லாம் பத்ரு போரில் தோற்றுவிட்டார்கள். உஹது போரும் கூட காணல் நீராகி போய்விட்டது. வெற்றியா தோல்வியா என்று நிர்ணயிக்க முடியாத ஒரு போராக மாறிவிட்டது. அதற்கு பிறகுதான் அவர்கள் அடுத்த ஒரு போருக்காக வந்தார்கள். அந்த போர் நடந்தது இந்த மாதத்தில் தான். ஹந்துக் என்று சொல்லக்கூடிய யுத்தம், அதிலும் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது அன்பு தாயாராகிய ஜைனப் பின்த் ஜஹஷ் அவர்களை திருமணம் முடித்து கொண்டது இந்த துல்காயதா மாதத்தில் தான். ஹிஜ்ரி ஆறு துல்காயதா மாதம் சரித்திரத்தில் மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு ஒரு நிகழ்வு இந்த உலகத்தில் நடந்த ஒரு நாள். முதன் முதலில் உம்ரா செய்வதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரக்கணக்கான தனது தோழர்களோடு அவர்கள் புறப்பட்டு வருகின்றார்கள் மக்காவை நோக்கி. அங்கே மக்காவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஹுதைபியா என்று சொல்லக்கூடிய இடத்திலேயே அவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்படுகின்றார்கள். மக்கத்து காபிர்களால் நீங்கள் இந்த இடத்திலிருந்து நகரக்கூடாது, நீங்கள் மக்காவிற்கு நுழையக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் அங்கே போர் செய்வதற்கும் தயாராக இருந்தார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தூதராக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அங்கே அனுப்பி வைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி வருவதற்கு தாமதமாகிவிடவே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி கூட அங்கே பரவிவிட்டது. சஹாபா பெருமக்கள் எல்லாம் உம்ரா செய்த வந்தவர்கள் பெருமானோட பெருமானாருடைய உத்தரவு என்னவென்றால், நீங்கள் அனைவரும் உம்ரா செய்வதற்கு மட்டுமே நியத்து செய்து கொண்டு வர வேண்டும், யாரும் போரிடுவதற்காக வரக்கூடாது. ஆனால் சிறிய சிறிய ஆயுதங்களை மட்டும் நீங்கள் உங்களது இடுப்பில் க மறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்ட பொழுது சாகும் வரை நாங்கள் போராடுவோம் என்று சபதம் செய்து சஹாபாக்களெல்லாம் குமுறிக்கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் மக்கத்து குறைஷிகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையிலே மிகவும் இந்த உலகத்தில் நடந்த நிகழ்வுகளிலே மிக முக்கிய நிகழ்வாக ஒரு நிகழ்வு பைஅத்துர் ரில்வான் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை நடந்தது. ஹுதைபியா உடன்படிக்கை என்று சொன்னால் நம் அனைவருக்கும் தெரியும். அதனுடைய உடன்படிக்கையை பற்றி பேசுவதென்றால் அது ஒரு மிக நீண்ட ஒரு சம்பவம். அதில் குறிப்பிடப்பட்டிருந்த அனைத்து நிபந்தனைகளும் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது, முஸ்லிம்களுக்கு பாதகமாக இருந்தது. என்றாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் கையெழுத்திடுகின்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று. அப்பொழுதும் அதை எதிர்க்க எதிர்க்கின்றார்கள். முஹம்மது என்று என்பவர் எங்களுக்கு தெரியும், அவர் ரசூலுல்லாஹ் என்பது எங்களுக்கு தெரியாது, முஹம்மது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் என்று கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னிய பொழுது அங்கே இருந்து சஹாபாக்கள் எல்லாம் கொதித்து எழுந்தார்கள். பெருமானார் அவர்களை அடக்கி வைத்தார்கள், கையெழுத்திட்டார்கள். உடன்படிக்கை கையெழுத்தாகின்றது. அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குகின்றது. இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தன்பிக வ மா தஅக்கர். நபியே, முன் பாவங்கள் பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டீர். மிக தெளிவான ஒரு வெற்றியை இன்றைக்கு நீர் பெற்றுவிட்டீர் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட போரிடாமலேயே வெற்றி கிடைத்த ஒரு நாள் அது துல்காயதாவில் நடந்தது தான். துல்காயதா மாதத்தில் நடந்த ஒரு செய்தி. நாம் தொழக்கூடிய தொழுகை இருக்கின்றதல்லவா, பரலாகிய கடமையாகிய தொழுகை நான்கு ரக்காத்துகள் என்றால் அதை நாம் இருக்கக்கூடிய இடத்தில் நான்கு ரக்காத்துகளாக தொழ வேண்டும். அதுவே பயணம் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் இரண்டு ரக்காத்துகளாக தொழுது கொள்ள வேண்டாம். அப்படி ஒரு அனுமதி நமக்கு இருக்கின்றது.
இன்னொரு போ ஒரு அமை ஒரு அனுமதியும் இருக்கின்றது. முஸ்லிம்கள் போர் செய்யக்கூடிய நேரத்திலே ஒரு வித்தியாசமான தொழுகையை அவர்கள் தொழுவார்கள். ஒரு ரக்காத்து தொழுதுவிட்டு சென்று விடுவார்கள். அடுத்த படை, அடுத்த பிரிவு அங்கே வரும், அவர்கள் அடுத்த ரக்காத்தை தொழுவார்கள். இது போர்க்கால சட்டத்தில் இடம்பெற்ற ஒரு தொழுகை. இதுவும் இந்த துல்கஅதா மாதத்தில் தான் கடமையாக்கப்பட்டது. இதே துல்கஅதா மாதத்தில் தான் முஸ்லிம்கள் மற்ற இணை வைப்பாளர்களை திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டது. அதுவும் இந்த மாதத்தில் தான். மக்காவாசிகள் ஏற்படுத்திய தடை, கடந்த வருடம் நடந்த அந்த துல்கஅதா மாதத்தினுடைய தடை, அது இந்த வருடம் ஹஜ் உம்ரா செய்வதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஏழிலே மீண்டும் உம்ரா செய்வதற்காக வருகின்றார்கள். அதுவும் இந்த துல்கஅதா மாதத்தினுடைய முதல் தேதி தான் அவர்கள் மக்காவிற்கு புறப்படுகின்றார்கள். மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து கொண்டதும் இந்த மாதத்தில் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட திருமணத்தின் கடைசி திருமணம் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இன்னும் பல சிறிய சிறிய போர்களெல்லாம் இந்த மாதத்தில் நடந்தன. அவைகளெல்லாம் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இதே மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு உம்ரா செய்வதற்காக மக்காவிற்கு வந்து ஜெஹரானா என்று சொல்லக்கூடிய ஜெஹரானா என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து இன்றைக்கு நாமெல்லாம் உம்ரா செய்வதற்காக போன போனவர்களுக்கு தெரியும். இன்னொரு உம்ரா செய்வதற்காக ஜெஹரானாவிலிருந்து அவர்கள் எஹ்ராம் அணிந்து கொண்டு வருவார்கள். அது நடைபெற்றதும் இந்த துல்கஅதா மாதத்தில் தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்றார்கள். ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்ட முதல் வருடமும் அதுதான். அதுவும் துல்கஅதா மாதத்தில் தான் அவர்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டார்கள். துல்கஅதா மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் செய்த ஒரே ஒரு ஹஜ், ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜு செய்வதற்காக துல்கஅதா மாதத்தில் தான் அவர்கள் புறப்பட்டார்கள். இந்த துல்கஅதா மாதத்தில் மிக மிக அறியப்பட்ட அத்தனை நபி தோழர்களும் நல்லவர்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். குறிப்பிட்டு சொல்வதென்றால் அபூதருல் கஃபார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஃபர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அலா இப்னுல் ஹதரமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் எல்லாம், ஹப்பாப் இப்னு அரத், இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்விடம் அவர்கள் அழைக்கப்பட்டு சென்று விட்டார்கள். இன்னும் சரித்திரம் நீண்டு கொண்டிருக்கின்றது. வரலாற்றில் துல்கஅதா மாதத்தினுடைய எத்தனையோ விஷயங்களெல்லாம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவைகளெல்லாம் இங்கே முக்கியம். முக்கியம் என்ன? துல்கஅதா மாதம் அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஒரு மாதம். பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்தி கூறிய மாதம். நீங்கள் அநியாயம் செய்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கப்பட்ட ஒரு மாதம். தடை செய்யப்பட்டு அநியாயம் செய்தவர்களால் அழிக்கப்பட்டு அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள், இன்றைக்கு எப்படியெல்லாம் மாறிவிட்டார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் தன் அருள்மறையில் வரிசையாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார். கிடைத்ததற்குரிய மிக அருமையான ஒரு சிறப்பான ஒரு மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு செய்வதற்காக நியத்து செய்து கொள்ளுங்கள், உம்ரா செய்வதற்காக நியத்து செய்து கொள்ளுங்கள். நம் அனைவருடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாக, உம்ரா செய்யக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். உங்கள் அனைவருடைய நல்ல துஆவின் காரணத்தினாலே அல்லாஹுடைய அருளால் இவரிடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தந்திருக்கின்றார். அந்த ஹஜ் நல்லபடியாக நிறைவேறுவதற்காகவும் ஜிடிஎம் நேயர்கள் அனைவருக்காகவும் நாம் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்வோம். அனைவரும் ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் குறைந்தது ஒரு மூன்று நோன்புகள் நோக்க வேண்டும். இயன்றவரை குர்ஆனை எடுத்து படிக்க வேண்டும், ஓத வேண்டும். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை எடுத்து படித்து அறிந்து கொள்ள வேண்டும். தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் திக்ர்கள் செய்ய வேண்டும். முழுமையாக பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தோடு தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் நமது வாழ்வில் அன்றாடம் செய்யக்கூடிய நிகழ்வுகளாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். துல்கஅதா மாதத்தினுடைய சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து நற்செயல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. பாவங்கள் செய்வதிலிருந்தும் அநியாயம் செய்வதிலிருந்தும் அல்லாஹ் நம்மை தடுத்து வைப்பானாக. நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோமாக. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்வில் மீண்டும் நாம் சந்திப்போம். அதுவரை அல்லாஹுடைய அன்பு சலாத்தை உங்களுக்கு எத்தி வைத்துவிட்டு நான் விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.